திருச்சிற்றம்பலம். அடுத்த திருப்பதிகம் கண்டப்பத்து என்கின்ற தில்லையில் அருளிய நிறுத்த தரிசனம் தரவு கொச்சக கலிப்பா முப்பத்தி ஓராவது திருப்பதிகம்.
எத்தனாவது?
எல்லாரும் எடுத்துங்க. இந்த பதிகத்திலே நம்மளுடைய சாஸ்திர கருத்துக்களை எல்லாம் மாணிக்கவாசக பெருமான் பாடலிலே குறிப்பிட்டிருப்பார்.
சாஸ்திர கதை.
அதாவது சாத்திர மார்க்கம் அப்படின்பது அறிவு, அதாவது சாஸ்திர நூல்கள், அதாவது சைவ சித்தாந்த கருத்துக்கள் எல்லாம் தன்னுடைய பாடலிலே முதல் வரியிலே குறிப்பார்.
ம்.
இந்திரிய வயமயங்கி, இந்திரியம் வயம்னா இந்திரியம் அப்படி ஞான இந்திரியத்தை இங்கு குறிப்பிடுகிறார்.
ம்.
அதை அவருடைய மெய்வாய் கண்மூக்கு செவி என்கின்ற அந்த அந்த ஞான இந்திரியத்திலே நான் வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் நான் அமைந்து விடுகின்றேன்.
புலன் ஞானம். ம்.
அப்படி அந்தரமே திரிந்து போய் நான் அருணரகில் வீழ்வேனை என் சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலானந்த மணிகள் தில்லையில் கண்டேனே. அனைத்துலக அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தை கண்டேனே. அருத்தியினால் நாயடியின் அணிகொள் தில்லையில் கண்டேனே. எல்லோரும் இறைஞ்சி தில்லை அம்பலத்தை கண்டேனேன்னு ஒரு ஒரு ஈட்டரிலும் அப்படிப்பட்ட இறைவனை நான் தில்லையில் கண்டேனே கண்டேனேன்னு கண்ட பத்து. அப்படி அந்த கண்டதை அற்புதமாக குறிப்பிடுவார். இதை சொல்லும் போது, இந்த பதிகம் பாடும்போது என்ன ஒரு பெரிய விஷயம் சொன்னா, இந்த கண்டப்பத்து திருக்கழுக்குன்ற பதிகம்னா சுவாமி எதிரில் இருக்கும் போதே பாடின பதிகம். அதனால சிவபுராணமும் நம்ம உயர்ந்து போட்டுறோம். ஏன் திருவாசகத்திற்கு பாயிரம் சிவபுராணம். அந்த சிவபுராண பதிகம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, அந்த ஐம்பத்தி ஒரு பதிகம், அதாவது ஐம்பது பதிகங்களும் பாடின பாக்கியம் எது கிடைக்கும்? அந்த ஒரு சிவபுராணத்தை பாடினா கிடைக்கும். ஐயா ஈஸியா சொல்லிட்டாருன்னு, அதாவது அதையாவது பாடணும், அதையாவது பாடுங்க, அதான் முக்கியம்.
அதே அதான். அந்த
அப்ப எல்லா அனைத்து பாடு சிறப்பு. முடியாத வச்சு நம்ம சிவபுராணம் வச்சு என்ன பண்ணோம், தினைக்க சிந்திக்கணும். அப்போ மாணிக்கவாச பெருமான் சிவபெருமான் எதிர்க்க இருந்து பாடக்கூடிய பாடு சிவபுராணம் முதல் முதல்ல பாடுகிறது. அப்படி கண்ட பத்தும் பாடும் போது நடராஜ பெருமான் அற்புதமாக அப்படியே அந்த ஆனந்த நடனத்திலே காட்சி தந்து கொண்டிருக்கிறார். யாரு? மாணிக்கவாசகர். அதை கண்டு பாடிய பதிகம் இந்த கண்டப்பத்து.
ஓ! அதான் கண்
அப்படி அதான் சொல்றார். எது என்னோட இந்திரியம் வயமயங்கி போகுது. அந்த அற்புதமாக அதை வந்து சொல்றாரு பாருங்க. திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியின் அணிகொள் தில்லையில் கண்டேனே. அதெல்லாம் பாருங்க சாஸ்திரம். திருத்திருத்தி, துருத்தினா நம்மளுடைய தலைக்கு மேல மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை அப்படி சொல்லி சகசிராரம் துரியம் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி இந்த தலைக்கு மேல இருக்கிறதுக்கு துரியம்னு ஒரு பேர் இருக்குது. அப்படி திருத்துருத்தி மேயானை, இதுக்கு மேல இறைவன் இருக்கிறார் ஒரு ஒரு பன்னிரெண்டு அங்குலத்துக்கு மேல. அப்படி திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தினால் அதை அருந்தி நாயடியன் அணிகள் தில்லையில் கண்டேன். பா அதெல்லாம் வந்து சித்தர்களை உட்கார்ந்து வாசி யோகம் மூலியமாக குண்டலினி எழுப்பி அந்த அமிர்தத்தை மேலே எழுப்பி அதை சுவைத்து அனுபவிப்பார்கள் என்று சொல்வாங்க. நம்மளா சித்த அந்த மார்க்கத்திலே. அதை மாணிக்க வாசகர் பெருமான் இதெல்லாம் எதுவுமே செய்யல. அப்படி நின்று அப்படி சிதம்பர நடராஜரை பார்க்கும் போதே அந்த தவமாய தன்மையெல்லாம் நான் எய்துகின்றேன். உட்காஞ்சி ஞானத்தின் மூலியமாக வாசி யோகம் செய்து கீழே இருக்கக்கூடிய அந்த குண்டலினி யோகத்தின் மூலியமாக அந்த அமுதத்தை வாரி பருகி அடையக்கூடிய இன்பத்தை தில்லையிலே கண்ட பொழுது நடராஜ பெருமான் பார்க்கும் போதே அந்த அமுதம் மூழ்கி அதை அனுபவிக்கிறாராம் மாணிக்கவாசகர் பெருமான். அப்படி திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தி அதை அருந்தி நாயடியேன் அணிகொள் திலியில் கண்டேனேன்னு அற்புதமாக சொல்கிறார். அந்த பதிகத்தை இரண்டு இரண்டு வரிகளாக பாராயணம் செய்து நான் வகுப்பினை நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே தீரிந்து போய் அருணரகில் வீழ்வேனை.
சிந்தைதனை தெளிவித்து சிவமாகியனையாண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொண்டில்லை கண்டேனே.
சிவமாயனையாண்ட அந்த அணிகொள்தில்லை
வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வு எய்தி கிடப்பேனை என்னை பெரிதும் ஆட்கொண்டு.
என் பிறப்பு அருத்தியினை அனைத்துலகும்
என் பிறப்பு அனைத்துலகும் தொழுந்தில்லை.
தில்லை அம்பலத்தே கண்டேனே உரு தெரியா காலத்தே என் உள் புகுந்தேன் உளமன்னி கருத்திருத்தி ஊன் போக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட
திருத்திருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தினாடியே
யானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்திய நாயடி
அணிகொள் தில்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவின் கடைப்பட்ட நாயேனை வல்லால நாய் வந்து வனப்பு எய்தி இருக்கும் வண்ணம்
பல்லோரும் காண எந்தன்
பல்லோரும் காண
பசுபாசம் அறுத்தானை
எல்லோரும் விளங்குதில்லை.
எல்லோரும்
தில்லை அம்பலத்தே கண்டேனே. ஜாதிக்கு உள்ளம் பிறப்பு என்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை அல்லலரு தாட்கொண்டு பிறருருவம் யான் எனதென் உரை மாய்த்து கோதிலமுதானானை
பேதை குணம் உலாவு தில்லை கண்டேனே.
பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பென்றிவையிரண்டும் உறவினோடு ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை
எரிபொருள் சூழ்தில்லை நகர் சிற்றம்பலம் மன்னி வணங்கிட நான் கண்டேனே.
திருச்சி பக்திமையும் பரிசுமிலா பசுபாசம் மறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்த பேராமே.
சித்தமெனும் திங்கயிற்றார் திருபாதம் காத்து விட்ட வித்தகனார் விளையாடல்
விளங்குதில்லை
கண்டேனே.
அளவில்லா பாவகத்தால் அமுக்குண்டிங்கறிவு இன்றி விளைவு ஒன்றும் அறியாதே வெறுவியனாய் கிடப்பேனுக்கு
அளவில்லா ஆனந்தம் ஆண்டானை
அழுத்து என்னை ஆண்டானே.
அளவில்லா வானவரும் தில்லை கண்டேனே.
உம். நே பாங்கினோடு பரிசு ஒன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உள்ள தொழி வளர உழப்பிலா அன்பருளி
வாங்கி வினை மலம் மறுத்து வான்கருணை தந்தானை
நான்கு மறை பயில் தில்லை தில்லை
அம்பலத்தை கண்டேனே.
பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் வேதமில்லா பெருமையனை
வேதங்கள் கெடுத்தாண்ட
கிளரொளியை மரகதத்தை
வேதங்கள் தொழுதே
தோ விளங்குதில்லை கண்டேனே. கேதங்கள் கெடு தாண்ட கிளரொலியை மரகதத்தை
வேதங்கள் தொழுதே
தோ விளங்குதில்லை கண்டேனே, விளங்குதில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம். வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வு எய்தி கிடப்பேனை என்னை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பு அறுத்த இணையிலேயை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. அப்படி வினை பிறவியாகிய இந்த பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு இருக்கக்கூடிய என்னை தன்னை சிறிதும் நான் நினையாமல் இந்த உலக வாழ்க்கையாகிய போகத்தை அனுபவித்திருக்கக்கூடிய என்னை தளர்வு எய்தி கிடந்த என்னை என்னை பெரிதுமாகிய அருட்பெரும் அந்த திருவடியை எனக்கு தந்து ஆட்கொண்டு என் பிறப்பை அறுத்த இணையிலேயே, இணையிலே என்று சொன்னால் அதற்கு இணையில்லாத அந்த திருவடியை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. அப்பேற்பட்ட நான் கல்லாத புல்லறிவின் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பு எய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் அறுத்தானை. அப்பேற்பட்ட அற்புதமான திருப்பெருந்துறையிலே வந்த இறைவன் எல்லோரும் பார்க்கும்படியாக அவனுடைய அற்புதமான அந்த குஞ்சர பாதம் என்று சொல்லக்கூடிய அந்த திருவடியினை தூக்கி என் தலைமேலே சூட்டி பல்லோரும் காண எந்தன் பசுபாசத்தை அறுத்து அருளினான் சிவபெருமான். அப்பேற்பட்ட எல்லோரும் வழிபாடு செய்யக்கூடிய அந்த தில்லை அம்பலத்தே உன்னை கண்டேனே. பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பு என்று இவை இரண்டும், பிறவியாகிய இந்த பிறவியை எனக்கு அறமாக மாற்றி பிணி மூப்பு என்ற இவை இரண்டும் உறவினோடு ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ் தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி என்று சொன்னால் நிலை பெற்ற அந்த மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. மறையவர்னா வேதம் ஓதக்கூடிய அந்த அந்தணர்களும் வானவராகிய தேவர்களும் வணங்கிட நான் கண்டேனே. அப்படி பக்திமையும் பரிசுமிலா பசுபாசம் மறுத்தருளி வித்தனிவன் என என்னை ஆக்குவித்த பேராமே சித்தம் என்னும் தின்கயிற்றால் உன்னுடைய திருப்பாதம் கட்டிவித்தாய். அப்படிப்பட்ட வித்தகனார் விளையாடல் விளங்கும் தில்லை கண்டேனே. இறைவா, என்னுடைய சித்தமாகிய தின்கயிற்றை உன்னுடைய திருப்பாதத்திலே கட்டுவித்து விட்டாய். என்னோட நான் வாழ்வினும் சாவினும் வருந்தினும் போய் உனக்கழலே நினைவு நல்லேன் என்று சொல்வதற்கேற்ப எப்பேற்பட்ட சூழ்நிலையும் என்ன, உன்னுடைய திருவடியை நான் மறவாத எண்ணம் எனக்கு தந்து விட்டேன். அதான் சித்தமலம் அருவி, அது சித்தம் என்னும் தின்கயிறு.
சதா சிவம் சிவா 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 சிவான்னு நான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். இதை பார்த்து என்னை என்ன செய்தார்கள்? பித்தனிவன் என்னை ஆக்குவித்த பேராம். இன்னைக்கு அந்த பேர் என்ன? பித்து. அதை நினைத்து நான் கவலைப்பட்டவன் அல்லன். ஏன்? சித்தமெனும் தென்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாட விளங்குந்தில்லை கண்டேனேன்னு அற்புதமாக இந்த பத்து பாடலிலே மாணிக்கவாசகர் பெருமான் தன்னுடைய உலக்கருத்துக்கள் எல்லாம் குறிப்பேற்றி கூறுகின்றார். நாமெல்லாம் இந்த தேனினும் இனிய திருவாசகத்தினை நாளும் பயின்று திருமுறைகளை ஓதுவோம், திருமுறைகளை ஓதுவிப்போம் என்பதை நம்மளுடைய சங்கல்பமாக கொண்டு நாம் இருக்கும் நம்மளுடைய உடம்பிலே உயிர் இருக்கும் மட்டில் திருமுறையும் திருவாசகத்தை நாம் பாடிக்கொண்டே இருக்கணும், காதுல கேட்டுக்கொண்டே இருக்கணும், சிவாய நம என்ற அந்த ப சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கணும், வழிபாடு செய்து கொண்டே இருக்கணும். ஐயா போதுமா, இந்த அளவு நிப்பாட்டி போனா போதாது. எப்பொழுது போதாது? பிறவி ஓயிற வரைக்கும் அவனை கும்பிட்டு கொண்டுதான் இருக்கணும். இப்ப நம்ம படிச்சதெல்லாம் எது? அதுல ஏதோ கடலினுள் நாய் நக்கி ஆங்கு உன் கருணை கடலின் உள்ளம். ஒரு கடலில் போய் ஒரு நாய் ஒரு நக்கி குடிக்குதுன்னு சொன்னா ஒரு ட்ரம்மு தண்ணியில ஒரு நாய் நக்குச்சுன்னா ட்ரம்மு தண்ணியே காலியாக போகுது இல்லை. சும்மா ஒரு நக்குன்னா அது ஒரு ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து சொட்டு தண்ணி இருக்குமா? அது போல சிவத்தை நாம் இன்று அனுபவிக்கிறோம் என்று சொன்னால் அது எவ்வளவு ஒரு நுண்துளை அரும்பின் நுண்ணணுப்புரைய சிறியோனாக பெரியோன் தெரியும். ஒரு ஒரு அரும்பு ஒரு ம ஒரு ஒரு உத உணர்வு உதாரணத்தா கூட ஒரு பனி காலத்துல பார்த்தோம்னு சொன்னா ஒரு பில்லு பில்லுக்கள் மேல ஒரு சின்ன ஒரு பனித்துளி இருக்கும். அந்த பனித்துளி அளவு தான் நம்ம இப்ப சைவத்துல அனுபவிக்கிறோம். நல்லா சிந்திச்சுங்க. இன்னும் தினைத்தனை உள்ளது ஓர் பூவினில் தேன் உண்ணாதே, நினைப்புந்தோறும் காந்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்து எலும்புகளிலும் ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையான கே சென்று உதாய்க்கோ தும்பி. அப்பேற்பட்ட நம்ம இது அனுபவிக்கக்கூடிய அனுபவிப்பெல்லாம் ஒரு திணை அளவு இருக்கக்கூடிய தேன் அதுவே இவ்வளவு இன்பத்தை நம்மளுக்கு தருகிறதுன்னு சொன்னால் பேரானந்தம் வடிவாகிய கருணையே வடிவாகிய அந்த இறைவனுடைய திருவடியை நாமெல்லாம் சிக்கன பிடித்தோம் என்று சொன்னால் பிறவியாகிய ஒரு பயம் நம்மளுக்கு வராது. யமனாகிய அவர் ஒரு நம் வாசப்படியை மிதிக்க ஒட்டார். அப்படிப்பட்ட இறைவனை நாம் வழிபாடு செய்வோம், அடியவரை பணிவோம். அப்படிப்பட்ட சைவ சமயத்திற்கு நாம் என்றும் உறுதுணையாக நிற்க வேண்டும் என்கின்ற அந்த உத்வேகத்தை நம்ம மனசுல வச்சுக்கணும். அப்படிப்பட்ட நமக்கு என்ன இருக்கணும்? ஒரு எழுச்சி இருக்கணும். நம்ம இறைவனை வழிபாடு செய்யணும், அப்படி இறைவனை நினைக்க கும்பிடணும் அப்படின்ற அந்த உந்துதலும் அந்த வைரக மனசுல வைத்து நாம் இறைவன் நம்மளுக்கு அந்த அந்த தன்மையை நம்மளுக்கு தரணும். என்றும் அவனை வழிபாடு செய்யக்கூடிய அந்த தன்மையை நமக்கெல்லாம் அவன் நல்க வேண்டும் என்று சொல்லி எதிர்காலம் வரைக்கும் இந்த வகுப்பை நிறைவு செய்வோம். மேலும் நாளை மீண்டும் அந்த இறைவன் திருவருள் இருப்பின் திருவாசகத்தை சிந்திக்க திருவருள் கூட வேண்டும் என்று வேண்டி நாம் நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா.
போற்றி.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. வான்முகில் வடாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை
திருச்சிற்றம்பலம். அருள்குருநாதர் மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி.